வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கே கோபிநாத்திற்கு சொந்த ஊரான ஓசூரில் காங்கிரஸ் கட்சியினர் உற்சாக வரவேற்பு. கிருஷ்ணகிரி மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கே கோபிநாத் சென்னையில் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்ற பின்பு அவரது சொந்த ஊரான ஓசூருக்கு இன்று மாலை வருகை தந்தார். சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சீதாராம் பகுதி சந்திப்பில் அவருக்கு காங்கிரஸ் கட்சியினர் பட்டாசுகளை வெடித்தும் ஆள் உயர பிரம்மாண்ட மலர் மாலையை கிரேன் வாகனத்தில் வாயிலாக கே கோபிநாத்திற்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் மற்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் அவருக்கு சால்வைகள் அணிவித்தும் பூங்கொத்துக்களை கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதன் பின்னர் தனது இல்லத்திற்கு வந்த அவருக்கு ஏராளமான பொதுமக்களும் மாலை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கே கோபிநாத், கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் சுமார் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தன்னை வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து அல்லும் பகலுமாக கடுமையாக உழைத்த திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினருக்கு நன்றிகளை தெரிவித்தார். தனக்கு வாய்ப்பளித்த காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி, தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி, இந்திய கூட்டணி மற்றும் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர், மூத்த நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள், அமைச்சரான Chakrapani, Hosur M L A Y Prakash, Bargur M L A Mathiyazhagan, Hosur மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆகியோர்களுக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அப்போது அவர் தெரிவித்தார். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செஞ்சதுக்கு முதலில் அகில இந்திய தலைமை மாண்புமிகு ஐயா மல்லிகார்ஜுன் அவர்களுக்கும், எங்களெல்லாம் வழிநடத்திருக்கின்ற அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும், பாரத தேசத்தின் எதிர்காலின் நட்சத்திரம் அன்புக்குரிய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், இந்தியா கூட்டணியின் தலைவர், தமிழ்நாட்டின் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுக்கும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் மதிப்புக்குரிய மாண்புமிகு திரு செல்வம் பெருந்தகை அவர்களுக்கும் மற்றும் தோழமை கட்சி தலைவர்களுக்கும் தோழமை கட்சி நண்பர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த நண்பர்களுக்கும், ஓசூர் மற்றும் தளி, பர்கூர், ஊத்தங்கரை, காவேரிப்பட்டினம், வேப்பனப்பள்ளி இருக்கின்ற அத்தனை தோழ்மை கட்சியோட நண்பர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்கத்தை தொண்ட தொண்டர்களுக்கும், பல்வேறு பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நண்பர்களுக்கும், தொழிற்சங்க தலைவர்களுக்கும், ஐஎன்டியூசி தலைவர்களுக்கும், குறிப்பாக சொல்லணும்னா கிருஷ்ணகிரி மேற்கு மற்றும் கிழக்கு கழகத்துடைய மாவட்ட தலைவர்களுக்கும், கிருஷ்ணகிரி சேர்மன் அவர்களுக்கும், ஓசூர் நகர மேயர்களுக்கும், தளி சட்டப்பேரவை உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தை மற்றும் கிட்டத்தட்ட பதிமூன்று தோழ்மை கட்சியோட மாவட்ட செயலாளர்களுக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கொண்ட வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நீண்ட நாளை கோரிக்கை, இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஓசூரிலிருந்து இதுவரை யாருமே பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறதுக்கு வாய்ப்புகள் வரவில்லை. இப்போது அந்த வாய்ப்பு வந்திருக்கிறது. வந்த வாய்ப்பினை கிருஷ்ணகிரி பாராளுமன்ற மக்கள், கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்தில் நம்ம தோழ்மை கட்சிகள், காங்கிரஸ் பேரியக்கம் அனைவரும் கொடுக்கப்பட்டுள்ள இந்த வாய்ப்பை நன்றாக மக்களுடைய எடுத்து சொல்லி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசமாக அமோக வெற்றி பெற்று கொடுத்திருக்காங்க. இந்த தருணத்தில் அனைவருக்கும் நான் சேர்ந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட தலைவர் சார்பாகவும், தோழ்மை கட்சியோட தலைவர்கள் சார்பாகவும், எங்க மூன்று மாவட்ட தலைவர்களோட சார்பிலும், எங்களோட காங்கிரஸ் பேரியக்கத்து மாவட்ட சேர்ந்த இரண்டு தலைவர்களுக்கும் அனைவருக்கும் சார்பில் மனமார்ந்த நன்றி கொண்டு வணக்கத்தை சொல்றேன். நன்றி, நன்றி, நன்றி. அதே போல் எங்களெல்லாம் ஒட்டுமொத்த இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுக்கெல்லாம் வழி நிறுத்தி கொண்டு எங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்துட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நாளும் மாவட்ட கழக செயலாளர்களுக்கு அறிவுரை கொடுத்து ஐடியா கொடுத்துட்டு இருந்த நம்ம மாண்புமிகு ஃபுட் அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்கள், அவர் மட்டும் தொடர்ந்து எங்களுக்கு ஒரு நாள் காலையிலயோ இல்லை மறுநாள் சாயங்காலமோ தொடர்ந்து எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் போன் போட்டு என்ன நடக்கிறது, எங்க குறைபாடுகள் ஏதாச்சும் குறைகள் இருக்கிறதா, இந்த குறைபாடுகள் சொல்லுங்க, எங்கேயாச்சும் பிரச்சனை இருக்கா தீர்த்தலாம் இப்படி எல்லாம் சொல்லி எங்களை அறிவுரை கொடுத்து எங்களுக்கு வழிநடத்தி தந்த தனிப்பட்ட முறையில் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா தளபதி அவர்களுக்கும் எல்லாம் மீண்டும் மீண்டும் முறை என் சார்பில் என் குடும்ப சார்பில் மனமார்ந்த நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட தேர்தல் முடிஞ்சு நாற்பது நாட்கள் கடந்த பிறகுதான் நம்மளுக்கு தேர்தல் எண்ணப்பட்டது. அதுவரை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்லி, தேர்தல் நாங்க பார்க்கும்போது, தேர்தல் கவுண்டிங் நடக்கும்போது ஒரு ஒரு வாரம் ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. எந்த பிரச்சனையும் வெளியில வரலாம, எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சுமூகமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த முக்கியமான பத்திரிகை நண்பர்களுக்கு மனமார்ந்த என்னோட நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் முறை என் என் தொகுதி மக்களுக்கு, என் தொகுதி மக்களின் சார்பில் தமிழ்நாட்டின் தலைவர் திரு ஐயா செல்வ பெருந்தகை சார்பில் மனமார்ந்த மீண்டும் முறை நன்றி சொல்லப்படுகிறேன். நன்றி, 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 நன்றி.